Welcome to G G Recipes channel. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது சித்திரக்கனி ப்ரிப்பரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை கனி கொண்டாடுறது வந்து சித்திரை மாதம் முதல் நாளில் கொண்டாடுவோம். அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி வர்றதுனால குரோதி வருடம் முடிஞ்சு விஸ்வாச வருடம் விஸ்வாச வருடம் வந்து பிறக்குது. சித்திரக்கனி ப்ரிப்பரேஷனை வந்து பதிமூணாந்தேதி நைட்டு பத்தரை மணிக்கு மேலே செய்யணும். முதல்ல வந்து கண்ணாடி வந்து புது கண்ணாடி இல்லாட்டி பழைய கண்ணாடியை வந்து வச்சு நல்லா தொடச்சி சந்தன குங்குமம் வச்சு அதுக்கு வந்து நகையை வந்து அதில் போ போடணும். முக்கியமான பொருள் வந்து சித்திரக்கனி பார்க்குறதுக்கு கண்ணாடி தான் முக்கியமானது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பிள்ளையார் பிடி, எந்த ஒரு சுப காரியம் நடந்தாலுமே பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது தான் நம்ம வந்து ஐதீகம். அதனால் மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு குங்கு குங்குமம் வச்சு வச்சிடலாம். வெத்தலையில் வச்சு வைக்கணும். அரிசி வச்சு அது மேலே வந்து அன்னபூரணி அம்மனை வச்சு நம்ம வந்து வழிபடணும். இப்போ சப்போஸ் அன்னபூரணி வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் படத்தை வந்து வச்சு நீங்கள் அதை அங்கே வச்சு நீங்கள் வழிபடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து தட்டில் வந்து ரூபா ரூபாய் தாளும் காசு, உங்கள் வீட்டில் வந்து தங்க நாணயம் வெள்ளி நாணயம் இருந்தால் வைங்க. என் வீட்டில் வந்து நான் வெள்ளி நாணயமும் கம்மலும் தான் வச்சேன் நான். அடுத்து வந்து நம்ம வந்து கலசத்தில் வந்து தண்ணி வைக்கணும். இப்போ என்கிட்ட கலசம் இல்லாதனால வெள்ளி டம்ளரில் வந்து தண்ணி கலந்து பன்னீர் கலந்துக்கிட்டேன் நான். பன்னீரோட கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கிட்டேன். இது வந்து மங்களகரமாக இருக்கும். மஞ்சள் தூள் போட்டு அதுக்கப்புறம் பூ, அது மேலே பூ ரோஜா பூ ரோஜா இதழ் வந்து வச்சுக்கிட்டேன். ரோஜா இதழ் வச்சு அன்னபூரணி பக்கத்தில் எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தாம்பால் தட்டில் வந்து விரலி மஞ்சள் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். இப்போ விரலி மஞ்சள் தான் வைக்கணும். விரலி மஞ்சள் இல்லாதவங்க வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல் வந்து எடுத்து வச்சுட்டேன் நான். கண்ணாடி வளையல் வந்து வாங்கி முதல் நாளே வாங்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் குங்குமத்தட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் கயிறு.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தாம்பாள தட்டில் வந்து நவதானியங்கள் கலந்த வந்து அரிசி வைக்கிறோம். அரிசி, துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிர் வைக்கிறோம். பச்சை பயிர் வச்சதுக்கப்புறம் சுண்டல் வைக்கிறோம். அதுக்கப்புறம் வெல்லம். வெல்லம் இல்லாட்டி நீங்கள் வந்து கருப்பட்டி வச்சுக்கலாம், இல்லாட்டி நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து கல் உப்பு சேர்த்துக்கிட்டோம். கல் உப்பு இல்லாட்டி நீங்கள் தூள் உப்பு கூட சேர்த்துக்கலாம். நவதானியத்தை தாம்பாளத்தட்டை வந்து அன்னபூர்ணி அம்மா நம்ம உருவத்துக்கு முன்னாடி வந்து வச்சு நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே உணவு உணவு பற்றாக்குறை இரு இல்லாமல் இருக்க வந்து நம்ம வந்து பிரார்த்திக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து தாம்பாளத்தட்டில் வந்து சித்திரக்கனிக்கு வேண்டிய பழங்கள் வந்து முக்கியமான பழங்கள் மாப்பழா வாழை தான். இப்போ வந்து நம்ம வந்து வாழைப்பழம், பலாப்பழம், ஒரு மா மாம்பழம், ஆப்பிள், மாதுளை பழம், ஒரு ஆரஞ்சு வச்சுருக்கோம். இதோடு வந்து ஒரு லெமன், எலுமிச்சம்பழம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் க பச்சை திராட்சை வந்து வச்சுக்கலாம். நம்ம இது மேலே பச்சை திராட்சை வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட என்னென்ன பழம் இருக்கோ அந்த பழத்தையெல்லாம் வச்சு வழிபடலாம். இந்த பழம் தான் அந்த பழம்லாம் இல்லை, நம்ம இருக்கிற பழத்தை வச்சு நம்ம வந்து சா முன்னாடி சா அன்னபூர்ணி முன்னாடி வச்சு நம்ம வந்து வழிபடுறது வந்து நல்லது. சித்திரைக்கனிக்கு வைக்கிற எல்லா பொருளுமே வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து நான் நைட்டு வந்து எடுத்து வச்சுட்டு பதிமூணாந்தேதி நைட்டு எடுத்து வச்சுட்டு போயிட்டு பதினாலாந்தேதி காலையில் யார் இப்போ வீட்டில் பெரியவங்க எந்திரி எந்திரி எந்திரிக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு கண்ணாடியில் வந்து டேரெக்டாக டேரெக்டாக முகத்தை பார்க்காம கண்ணாடி கண்ணாடியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ப பணத்தை பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மஞ்சள் க மஞ்சள் கயிறு, கிழங்கு இதெல்லாம் வந்து கண்ணாடியில் தான் பார்க்கணும். டேரெக்டாக இங்கே பார்க்கக்கூடாது. இதில் கண்ணாடியில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் எல்லா குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி பார்க்க வைங்க. இது வந்து ரொம்ப நல்லது. இந்த சித்திரக்கனியை வந்து பார்ப்பதனால நம்மளுக்கு இந்த விஸ்வாச வருடம் முழுவதும் பணப்பற்றாக்குறை இல்லாமல், உணவு பற்றாக்குறை இல்லாமல், செல்வ செழிப்பாக, நோய் நொடியின்றி எல்லாரும் வந்து நல்ல நல்ல முறையில் இருக்கணும்னு பிரார்த்திக்கிறோம்.
நம்ம சித்திரை வருஷப்பருப்புக்கு வந்து சாதம், ரசம், சாம்பார், மோர், கூட்டு இதெல்லாம் வைப்போம். இதோட மாங்காய் பச்சடி, பாவக்காய் ஃப்ரை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும். கண்டிப்பாக பாவக்காய் வந்து எப்பயுமே நம்ம யூஸ்வலாக வந்து நம்ம வந்து நல்ல நாளில் வந்து செய்ய மாட்டோம். ஆனால் சித்திரை வருஷப்பருப்புக்கு வந்து இதெல்லாம் வந்து சேர்த்துக்கணும். ஜிஜி ரெசிபியின் சார்பாக அனைவருக்கும் எங்களது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.